நான் காலேஜ் சென்னையில படிச்சேன். காலேஜ்ல இருந்து எங்க வீட்டுக்கு வரணும்னா பஸ் ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு மெராண்டாவோ ஃபேண்டா பாட்டிலோ வாங்கிப்பேன். ஏன்னா எனக்கு எப்படி இருக்கும்னா, பஸ் ஏறின உடனே எனக்கு எப்படி இருக்கும், பஸ் மூவ் ஆக ஆரம்பிச்ச உடனே. சில பேருக்கு யாருக்கு அப்படி இருக்கீங்க, யாராவது இருக்கீங்களா அந்த மாதிரி? டிராவலே ஒத்துக்காது. பின்னாடி ஒரு சிஸ்டர், அங்க ஒரு சிஸ்டர், ஓகே ஒத்துக்காது. மற்றவங்க எல்லாம் பலவான்களா இருக்கிறாங்க, பரவாயில்ல, நிறைய பலவான்கள் தான் இருக்கிறாங்க. என்ன மாதிரி பலவீனர் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நான் ஒரு ஃபேண்டா பாட்டில வாங்கிட்டு வச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி தெரியுமா, என் பேக்கை வச்சுட்டு இப்படி படுத்துப்பேன். பஸ் நிக்கிற வரையும் படுப்பேங்க, நிமிர்ந்தே பார்க்க மாட்டேன். அப்படி நான் நிமிர்ந்து பார்க்கிறேன் அப்படின்னாலே இந்த ஃபேண்டாவை குடிக்கிறதுக்காக தான் இருக்கும். ரொம்ப வந்ததுன்னா உடனே இப்படி வாயில குடிச்சுப்பேன். இப்படி இருந்தேங்க நான். ஆனா இன்னைக்கு கர்த்தர் எங்களை ஒரு வருஷத்துக்கு எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் ஓட வைக்கிறார். கார் இப்பதான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எங்க கணவர் சொல்லுவார், மாட்டு வண்டியை தவிர எல்லா வண்டியிலும் நாங்க போயிட்டோம், எல்லா வண்டியிலையும் போயிருக்கிறோம். பயங்கரமான மோசமான டிராவல்லாம் பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு டிராவலை ஒரு லேடியால செய்யவே முடியாது, அந்த மாதிரி எல்லாம் டிராவல் பண்ணியிருக்கிறோம். கர்த்தருடைய பலன் என்னை எப்போ தெரியுமா பூரணமா நிரப்புச்சு. அப்பா என்னால இது முடியாது, ஆனா உங்க கண்மலைக்குள்ள நான் வரேன், என்னை பலப்படுத்திருங்கப்பா. நான் கர்த்தருடைய பாதத்துல போய் கெஞ்சும் பொழுது கர்த்தர் என்னால என்னாலே நம்ப முடியல, இது நான் தானான்னு. ஆமென். ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் அசால்ட்டா டிராவல் பண்ணி போய் இறங்கி பிரசங்கம் பண்ணிட்டு மறுபடியும் இப்ப டிராவல் பண்ண போறோம். இங்க இருந்து சென்னைக்கு போக போறோம். அடுத்த நாள் காலையிலேயே மீட்டிங்கு போக போறோம். எப்படி முடியுது? எப்படி இருந்தனா இன்றைக்கு தேவ சமூகத்துல கர்த்தருடைய பாதத்துல போய் உட்கார்ந்து, அப்பா நான் பலவீனமானவ, ஆனா தேவ மனுஷனோடு ஓட எனக்கு கிருபை தாங்கன்னு கேட்கும் பொழுது கர்த்தருடைய பலன் என்னை நிரப்பினது. நான் சொல்றேன், இன்றைக்கு உங்களால முடியல முடியல முடியலன்னு உங்க மேல பட்டம் கட்டப்பட்டிருக்கிற விஷயங்களை கர்த்தர் உங்களை கொண்டு தான் முடிக்க போகிறார். ஆமென். நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனைன்னு உங்களை பார்த்து சொன்னாங்கல்ல, உன்னாலதான் எங்க வீட்டுக்கு ஆசீர்வாதமே என்று சொல்லி உங்களை குறித்து சாட்சி கொடுக்கிற மாதிரி கர்த்தர் உங்களை மாற்றம். எத்தனை பேர் நம்புறீங்க என்னை மாற்றும் கர்த்தாவே? இன்றைக்கு உங்களுக்குள்ள வரப்போகிற இந்த மாற்றம் உங்க சுற்றி உங்க குடும்பத்துக்குள்ள அந்த மாற்றத்தை கடத்த போறீங்க. ஆமென், ஆமென். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதே நீதிமொழிகள் புத்தகத்துல தா தா என்று கேட்டு திருப்தி அடையாத நான்கு உண்டு அப்படின்னு இருக்கு. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? அதுக்கு முன் அங்கதான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே இடத்துல முப்பதாம் அதிகாரத்துல அந்த வசனம் இருக்கு பாருங்க. கர்த்தர் எனக்கு இன்னைக்கு மத்தியான வேளையில இந்த வசனத்தை காண்பித்து இதை குறித்து நான் பிற்காலத்துல ஒரு பிரசங்கத்தை எடுக்க நினைப்புட்டி காண்பித்தார். ஆமென். பதினாறாம் பதினைந்தாம் வசனத்துல வாசிச்சீங்கன்னா முப்பதாம் அதிகாரம் பதினைந்து நீதிமொழிகள், தா தா என்கிற இரண்டு குமாரத்திகள் அட்டைக்கு உண்டு, திருப்தி அடையாத மூன்றும் உண்டு, போதும் என்று சொல்லாத நான்கும் உண்டு. அதுல எது தெரியுமா? அவையாவன பாதாளமும் மலட்டு கற்பமும் தண்ணீரால் திருப்தி அடையாத நிலமும் போதும் என்று சொல்லாத அக்கினியுமே. ஆமென்.
ஹல்லேலூயா. இந்த அக்கினியை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புறேன். ஹல்லேலூயா. இந்த அக்கினி என்ன சொல்லாதுன்னா எனக்கு போதும்னு சொல்லவே சொல்லாது. தா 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 தான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள அந்த அக்கினி இருந்தா அடுத்த ஆளை வா வா வான்னு அந்த அக்கினி என்ன பண்ணும்? ஐயோ இவ்வளோ பேரை தான் என்னால நிரப்ப முடியும் அப்படின்னு தேவ அக்கினியால சொல்லவே முடியாது. ஆமென். உலக அக்கினி பார்த்துருக்கிறீங்களா? காட்டு தீ எத்தனை பேர் பார்த்துருக்கிறீங்க? சும்மா சாதாரணமா ஒரு இடத்துல ஆரம்பிக்கும், முழு காட்டையே அது கொளுத்திடும். கர்த்தர் உங்களை அப்படி மாற்ற போகிறார். ஒருவேளை இப்ப பார்வைக்கு அற்பமான தீக்குச்சிகளை போல நீங்க தெரியலாம், ஆனா உங்களை கொண்டு காடுகளை கர்த்தர் என்ன பண்ண போறார்? அக்கினிக்குள்ளாக்க போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னை கொண்டு கர்த்தர் செய்வார், என்னை கொண்டு கர்த்தர் செய்வார். சொல்லுங்க, என்னை கொண்டு கர்த்தர் செய்வார். நான் சாதாரண குச்சி மாதிரி, ஒரு சின்ன தீக்குச்சி மாதிரி தான் இருக்கிறேன். ஆனா உங்களை கொண்டு கர்த்தர் உங்க குடும்பத்தை, உங்க ஏரியாவை, உங்க இடத்தை, உங்க மாவட்டத்தை கர்த்தருக்குள்ள நடத்த முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா, அற்பமான ஆரம்பத்தை அசட்டை பண்ணுகிறவன் யார்? அற்பமா இருக்குன்னு நீ நினைக்கிறியா? இந்த ஆலயத்துலதான் என் மகிமை பெருசா இருக்க போகுதுன்னு கர்த்தர் சொன்னார். ஹல்லேலூயா. மனுஷர்கள் எதை அற்பமாய் பார்க்கிறார்களோ அதை அற்புதமாய் நிறுத்துகிறது தான் என் அப்பாவோட வேலை. ஹல்லேலூயா. உங்களை அற்பமா பார்த்த அதே மனுஷர் முன்னாடி உங்களை கர்த்தர் அற்புதமா நிறுத்துவார். ஹல்லேலூயா. உங்களை ஏளனம் பண்ண அதே மனுஷருக்கு முன்பாக அவர்கள் வாயடைத்து போய் பேச முடியாத மாதிரி கர்த்தர் செஞ்சிருவார். இதை நான் உங்களுக்கு பிரசங்கிக்கிறது ஏதோ உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு இல்லை, என் வாழ்க்கையில் நான் அனுபவித்திருக்கிறேன். ஆமென். என்னை குறித்து பேசினவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நான் மறு பேச மாட்டேன். என் கணவர் எனக்கு அதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். என் கணவர் ஒரு நல்ல ஒரு குணங்களை நேச்சுரலாவே அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் கோபமே பட மாட்டாரு, ரொம்ப சாந்தமா இருப்பாரு, முகமும் மாறாது, அவ்வளோ ஒரு ஜென்டில்மேன். நிறைய விஷயங்களை, நிறைய ப்ராக்டிக்கலான விஷயங்களை அவர் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். நிறைய அனுபவபூர்வமான விஷயங்களை, எப்படி நடந்துக்கணும், எப்படி பேசணும், எங்க இருக்கணும், எங்க அமைதியா இருக்கணும், அப்படிலாம் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்ததுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஆமென். ரியாக்ட் பண்ணக்கூடாது, ரெஸ்பாண்ட் பண்ணணும், வெயிட் பண்ண. நீ யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க ஒரு பயங்கரமான விஷயத்த கோபமா சொல்லும் பொழுது நீங்க சொன்ன விஷயத்தையே அவங்க காதுல வாங்கியிருக்க மாட்டாங்க. வாங்கியிருக்க மாட்டாங்களா? வாங்கியிருக்க. என்ன தெரியுமா உள் வாங்கியிருப்பாங்க? நீ அப்படி பேசுனல்ல, எப்பா நான் என்ன பேசுனேன்னு யோ கேட்டீங்களா? நம்ம என்ன பேசுறோன்றது அவங்களுக்கு முக்கியம் இல்லை, நீ ஏன் அப்படி பேசுன? ஆமா தானேங்க. ஆனா அதுவே நீங்க அப்பத்துக்கு ரியாக்ட் பண்ணாம கொஞ்சம் பொறுமையா, கொஞ்சம் அமைதியா, கொஞ்சம் காலம் போனது. என் அத்தை அதை ரொம்ப அழகா செய்வாங்க. வெரி பியூட்டிஃபுல் விமன் என் அத்தை. உடனே என்ன பண்ண மாட்டாங்கன்னா, ஏதாவது ஒண்ணுன்னா ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, அப்படியே அமைதியா இருப்பாங்க. அது அப்படியே நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இவங்க அமைதியா ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், எப்படி இவங்க இப்படி இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சோ இல்ல கொஞ்சம் நாள் கழிச்சோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்துவார் பாருங்க, அப்ப சொல்லுவாங்க. அப்ப அது ஏற்றுக்கொள்ற மாதிரி இருக்கும். அது அப்ப அவர்களுக்குள்ள மாற்றத்தை கொண்டு வரும். அதே குணம் தான் என்னுடைய கணவருக்குள்ளே இருக்கு, நான் விசுவாசிக்கிறேன்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்ப ரியாக்ட் பண்றீங்களோ அப்ப நீங்க சொல்ல வர விஷயத்த, நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிற விஷயத்த உங்களை புரிந்து கொள்ளணும்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, அது அவங்களுக்கு டெலிவர் ஆகாது. உங்க ரியாக்ஷன் தான் டெலிவர் ஆகும். அதுவே நீங்க பொறுத்திருந்து காலம் தள்ளி நேரம் எடுத்து சமயம் வாய்க்கும் வரை காத்திருந்து சொன்னீங்கன்னா அந்த கண்டென்ட் அவங்களுக்குள்ள போகும். உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? ஆமென். நீங்க எல்லாம் குடும்பத்தை கட்டுறதுக்கு கர்த்தருக்குள்ள எழுப்பி இருக்கிறேன். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நான் கட்ட பிறந்தவன். ஆமென். என்னை கொண்டுதான் கர்த்தர் கட்ட போகிறார். சத்துரு உங்க குடும்பத்துல நிறைய இடிச்சு இடிச்சு வச்சிருக்கிறான். உங்க குடும்பத்துக்குள்ள நிறைய திறப்புகள் இருக்கு. ஆமாவா இல்லையா? ஆமாங்க. எங்க வீட்டை சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்கு. ஆனா அந்த காம்பவுண்டுக்குள்ள நிறைய ஓட்டை இருக்கு. ஆமாவா இல்லையா? அதன் வழியாகத்தான் சத்ரு, அதன் வழியாகத்தான் சில மனுஷர்கள், அதன் வழியாக சில வஞ்சகர்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா உங்களுக்கு சொல்றேன், இந்த ராத்திரி வேளையில கர்த்தர் நம்ம மேல ஊற்ற போகிற இந்த அபிஷேகம் அந்த திறப்புகள் எல்லாம் அடைக்க போகுது. ஹல்லேலூயா. இனி இந்த திறப்பு வழியா எதுவும் உள்ள வராத மாதிரி உங்க உங்க வீட்டை சுற்றிலும் உங்க குடும்பத்தை சுற்றிலும் கர்த்தர் ஒரு வேலியை போட போறார். எத்தனை பேர் நம்புறீங்க? உங்க கையினாலதான் அதை கட்ட போறார். நெகேமியா முதலாம் அதிகாரத்துல கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் நெகேமியா சொல்றார், எருசலேமின் வாசல்கள், எருசலேமின் மதில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது, எருசலேமின் வாசல்கள் எரிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை நான் கேட்ட உடனே நான் துக்கித்து உபவாசம் பண்ணினேன். இன்னைக்கு நிறைய பெண்கள் தங்களுடைய குடும்பத்துல வாசல் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டிருக்கிறது, சுவர்கள் இடிக்கப்பட்டிருக்கு, தெரியும் தானேங்க? ஆமா தானேங்க? அதை தெரிந்தும் இன்னும் உபவாசிக்க ஆரம்பிக்கல. ஆமென். நான் உங்களுக்கு சொல்றேன், ஃபாஸ்ட் பண்ணி ப்ரே பண்ணி பாருங்க, அதனுடைய அந்த தாக்கம் உங்க குடும்பத்துல பலமாய் தெரியும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.